முப்பது லட்சம் ரூபா தாங்கோ, அதாவது மூன்று மில்லியன் ரூபாய் தாங்கோ, உங்களை நாங்கள் கைது செய்யாம விட்டுறோம், நீங்க கூட வாட்டில் போங்கன்னு சொல்லி டீல் கதைச்சிருக்கணும். யாருன்னு சொன்னா மதுவரி திணைக்கள அதிகாரிகள் அந்த குடுக்காரன்கிட்ட போயிட்டு டீல் காய்ச்சிக்கணும். அவர் சொல்லியிருக்கார், ஆகிய வயதுகளை உடைய இரண்டு இளைஞர்களுடைய சடலம் வந்து மீட்கப்பட்டிருக்கிறது. இந்த இரண்டு இளைஞர்களும் வந்து மர்மமான முறையில் உயிரிழந்ததாக சொல்லப்படுகின்றது. செப்டம்பர் மாதம் ஆறாம் தேதி சனிக்கிழமை, வரும் சனிக்கிழமை ranilwickremesinghe ஒரு மிகப்பெரிய கூட்டம் ஒன்றை கூட்ட இருக்கிறார் என்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதாவது ஐக்கிய தேசிய கட்சியினுடைய ஒரு மாநாடு. இந்த மாநாட்டுக்கு வந்து சகல எதிர்க்கட்சிகளையும் அழைக்க இருப்பதாக சொல்லப்படுது. அதிலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ranilwickremesinghe அவர்கள் நேரடியாக போய் நேரடியாக தானே போயிட்டு எல்லா எதிர்க்கட்சிகளையும் அழைப்புதல் கொடுத்து அழைக்க இருக்கிறார் என்று சொல்லி தகவல் ஒன்று வந்திருக்குது. இது சம்பந்தமாக இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஒரு கலந்துரையாடல் ஒன்று நடந்தது. அந்த கலந்துரையாடலில் தான் இந்த முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் கடந்த காலங்களில் ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து விலகி வேற கட்சிகளில் சேர்ந்தவர்கள், மிக முக்கியமாக சஜித் பிரேமதாசாவினுடைய எஸ்ஜேபி கட்சியில சேர்ந்தவர்கள், இந்த மாதிரியான ஆட்களுக்கு தடைகள் விதிக்கப்பட்டிருந்தது. அவர்கள் அனைவருடைய தடைகளும் வந்து நீக்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. தடைகள் எல்லாத்தையும் நீக்கி எல்லாரும் வாங்க கூட்டத்துக்கு எல்லாரும் சேர்ந்து ஏதாவது செய்வோம் என்று சொல்லி இப்போ ஒரு முடிவு ஒன்று எடுக்கப்பட்டிருக்கிறதாம். எனவே ranilwickremesinghe அவர்கள் நேரடியாக களத்தில் இறங்கி தானே எல்லா அலுவலகங்களுக்கும் போய் எல்லா எதிர்க்கட்சி தலைவர்களையும் சந்திச்சு இன்விடேஷன் கொடுக்க இருக்கிறாராம் என்று சொல்லி தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இந்த கூட்டத்தில் வந்து முன்னாள் ஜனாதிபதிகள் மைத்ரிபால சிறிசேன, மஹிந்த ராஜபக்ச போன்றோர் கலந்து கொள்ள இருப்பதாக சொல்லப்படுகிறது. பல்வேறு எதிர்க்கட்சிகளினுடைய தலைவர்களும் கலந்து கொள்வார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டி என்னத்தை சாதிக்க போயினோம் என்று சொல்லி தெரியல. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுல நாங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஊறிப்பட்ட வருத்தங்கள் இருக்குது, இதயத்துல மூன்று அடைப்புகள் இருக்குது, அதே மாதிரி நுரையீரல்ல வந்து பாக்டீரியா ஃபங்கஸ் எல்லாம் பிடிச்சிட்டுது, கிட்னி வந்து ஃபெயிலியர் ஆயிட்டுது, இந்த மாதிரி நிறைய வருத்தங்கள் இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னா அவருடைய இதயத்தில் இருக்கக்கூடிய அந்த மூன்று அடைப்புகளையும் வந்து கிளீன் பண்ணி அடைப்பெடுத்தா மட்டும்தான் அவரால் இயங்கவே முடியும் என்று சொல்லி கட்டாயம் அவருக்கு ஆப்ரேஷன் செய்தே ஆகணும் என்று சொல்லி எல்லாம் செய்திகள் வந்தது. டாக்டர்ஸ் மாதிரெல்லாம் பேட்டி பேட்டியா கொடுத்துச்சுனாம், அவருக்கு ஆப்ரேஷன் செய்யாம அவரால் இயங்கவே முடியான்னு சொல்லி. அடுத்த நாள் பார்த்தா வெளியில வந்துட்டார். இப்ப பார்த்தா எல்லா இடம் துள்ளி கொண்டு பயங்கரமா வேலை செய்து கொண்டு திரிகிறார். அவரே நேரடியாக போயிட்டு இன்விடேஷன் கொடுக்க போறாராம். எனவே இந்த உலக வரலாற்றிலேயே சகல வருத்தங்களும் ஒரே நாள்ல சுகமான ஒரே மனுஷன் என்று சொன்னா அது ranilwickremesinghe அவர்கள் மட்டும்தான். எனவே யாருக்காவது இதயத்தில் ஏதாவது பிரச்சனைகள், கொழுப்புகள் படிஞ்சு இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் தயவு செய்து கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு போங்க, வேறு எங்குமே போக வேண்டாம். நீங்க இந்த உலகத்துல எந்த மூலையில வாழ்ந்தாலும் பரவாயில்லை, உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் என்று சொன்னா நீங்க கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு போனீங்கன்னு சொன்னா ஒரே நாள்ல எல்லா வருத்தங்களையும் கிளியர் பண்ணி விடுவினம்.
யாழ்ப்பாணத்தில் மதுவரி திணைக்களத்தைச் சேர்ந்த சில அதிகாரிகள் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் குற்ற புலனாய்வு பிரிவால. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, லஞ்சம் வாங்கியிருக்கணும், லஞ்சம் வாங்குறதுக்கு முயற்சி செய்திருக்கணும், இருபது லட்சம் ரூபாய் லஞ்சம் வாங்குறதுக்கு முயற்சி செய்திருக்கணும். இந்த சம்பவத்துல வந்து என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, நேற்று முப்பதாம் தேதி மாதகல் பகுதியில ஒருத்தர் வந்து ஹெரோயின் வச்சிருந்திருக்கிறார். அவரை பிடிக்கிறதுக்காக மதுவரி திணைக்கள அதிகாரிகள் போயிருக்கணும். அப்ப போன இடத்துல வந்து அவருக்கும் இவைக்கும் இடையில வந்து ஒரு டீல் வந்திருக்குது. என்ன டீல்னு சொன்னா, நீங்கள் கொஞ்சம் கவனிச்சு விட்டீங்கன்னு சொன்னா நாங்க உங்களை வந்து கைது செய்ய மாட்டோம். கைது செய்து பிடிபட்டு அப்புறம் கொண்ட விளக்கமறியலில் வச்சிருந்து தேவையில்லாம உங்களோட பேரும் கட்டு சும்மா பிரச்சனை தானே, எனவே கொஞ்சம் பார்த்துக்கிட்டு கவனிச்சு விட்டீங்கன்னு சொன்னா நாங்கள் உங்களை கைது செய்யலைன்னு சொல்லி ஒரு டீலை கதைச்சிருப்பினம் போல இருக்குது. அப்போ எவ்வளோ டீல்னு சொன்னா, முதல்ல வியல் கேட்டிருக்கீங்கன்னா முப்பது லட்சம் ரூபா தாங்கோ, அதாவது மூன்று மில்லியன் ரூபாய் தாங்கோ, உங்களை நாங்கள் கைது செய்யாம விட்டுறோம், நீங்க கூட வாட்டில் போங்கன்னு சொல்லி டீல் கதைச்சிருக்கணும். யாருன்னு சொன்னா மதுவரி திணைக்கள அதிகாரிகள் அந்த குடுக்காரன்கிட்ட போயிட்டு டீல் காய்ச்சிக்கணும். அவர் சொல்லியிருக்கார், என்னட்ட வந்து ஹெரோயின் வித்த காசுகள் வந்து இருபது லட்சம் ரூபா தான் கிடக்குது, ரெண்டு மில்லியன் தான் இருக்குது, அதைத்தாரன் ஓகேயான்னு சொல்லி காய்ச்சிருக்கணும். அப்ப இவையிலும் பார்த்திருக்கணும், இருபது லட்சம் ரூபா வருது தானே, அதை ஏன் விடுவான்னு சொல்லி போட்டு அந்த டீலுக்கு வந்து ஓகேன்னு சொல்லி போட்டு அந்த காசை வந்து எங்க கொண்டு வாரன்னு சொன்னா அங்க சித்தங்கேணியில் இருக்கக்கூடிய மதுவரி திணைக்களத்துக்கு கொண்டு வாங்கன்னு சொல்லி ஒரு டீலை காய்ச்சிருக்கணும். அதாவது பொதுவா பாத்தீங்கன்னு சொன்னா இந்த மாதிரி லஞ்சம் வாங்கிக்குள்ள காசுகளை வந்து வாங்கிக்குள்ள எங்கேயாவது மறைவான இடத்துல வச்சுதான் வாங்குறது. எங்கேயாவது ஒரு காட்டு பகுதிக்குள்ள அல்லது எங்கேயாவது கைவிடப்பட்ட பில்டிங்ல இந்த மாதிரியான இடங்கள்ல தான் இந்த டீல்கள் கதைக்கிறது. அல்லது சொல்லுவினம் அந்த ஒரு மரத்துக்கு பின்னால ஒரு சிவப்பு கலர் கார் ஒன்று நிற்கும், அதன் டிக்கி வந்து ஓப்பனா தான் இருக்கும், நீங்க சத்தம் போடா கொண்டு அதுக்குள்ள வச்சுட்டு சத்தம் போடா திரும்பியும் கூட பாட்டில் பேசாம போங்கோ, மிச்சத்தை நாங்க பார்த்து கொள்றோம் எல்லாம் டீல் கதைக்கிறது. இப்படித்தானே நாங்கள் படங்கள் எல்லாம் பார்த்துக்கிறோம். இந்த மாதிரி லஞ்சம் வாங்கிக்குள்ள வந்து இப்படி களவாத்தான் வாங்குறது. ஆனா இந்த மதுவரி திணைக்கள அதிகாரிகள் சொல்லிக்கிறோம் என்னன்னு சொன்னா, நீங்க ஒன்றுக்கும் யோசிக்காங்க, சும்மா தேவையில்லாம அங்கேயும் இங்கேயும் அலைய வேண்டாம், நேராக எங்களோட ஆஃபீஸுக்குள்ளே கொண்டு வந்து தாங்கோ, சித்தங்கேணியில் இருக்கக்கூடிய எங்களுடைய ஆஃபீஸுக்கே கொண்டு வந்து தாங்கோ, மிச்சத்தை நாங்க பாக்குறோம்னு சொல்லி ஒரு டீலை காய்ச்சிக்கணும். அந்த காசை வந்து அந்த குடுக்காரன் எடுத்துக்கொண்டு வந்தாரா இல்லையா என்னவோ தெரியல. அதுக்கிடையில கதை வந்து சிஐடிக்கு போயிட்டுது, குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு போயிட்டுது. அவர்கள் வந்து வசமா இவையில வந்து பிடிச்சிட்டோம். எனவே இருபது லட்சம் ரூபாய் காசு காசப்பட்டு அந்த குடுக்காரனை வந்து எப்படியாவது தப்ப விடுவோம், அவனும் பாவம் தானே என்று சொல்லி அவன் மேல இறக்கப்பட்டு கடைசியா தாங்கள் பிடிபட்டு இப்ப உள்ளுக்க போ போயினோம். இப்படியான ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கிறது மல்லாகம் பகுதியில். இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்ட பாதாள உலக குழுவைச் சேர்ந்த ஐந்து முக்கியமான நபர்கள் மீதும் கடுமையான விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக சொல்லப்படுகின்றது. அவர்கள் இப்பொழுது எழுபத்தி ரெண்டு மணி நேரம் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். முதல் கட்டமாக எழுபத்தி ரெண்டு மணி நேரம் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இப்பொழுது அவர்கள் பயங்கரவாத தடுப்பு பிரிவின் கீழ் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். எனவே அவர்கள் மீது கடுமையான விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக சொல்லப்படுகின்றது. எனவே இவர்களிடமிருந்து பெறப்படுகின்ற வாக்குமூலங்கள் மற்றும் ஏனைய தகவல்களை அடிப்படையாக வைத்து இன்னும் பல கைதுகள் இடம்பெறும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது.
இதுக்கிடையில பாத்தீங்கன்னு சொன்னா இன்று பதுளை பகுதியில், பதுளை பசறை பகுதியில் ஒரு வீடு ஒன்றுக்குள் இருந்து இரண்டு இளைஞர்கள், ஒருவருக்கு வந்து இருபத்தி மூன்று வயது, மற்றவருக்கு வந்து இருபத்தி ஏழு வயது ஆகிய வயதுகளை உடைய இரண்டு இளைஞர்களுடைய சடலம் வந்து மீட்கப்பட்டிருக்கிறது. இந்த இரண்டு இளைஞர்களும் வந்து மர்மமான முறையில் உயிரிழந்ததாக சொல்லப்படுகின்றது. எனவே மர்மமான முறையில் உயிரிழந்த இந்த இரண்டு இளைஞர்களுக்கு பின்னாலேயும் ஏதாவது பாதாள உலக குழுக்களினுடைய தொடர்புகள் இருக்குமா என்பது சம்பந்தமாக போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றார்கள். ஏன்னு சொன்னா பாதாள உலக குழுவை சேர்ந்த முக்கியமான நபர்கள் வந்து கைது செய்யப்பட்ட பிறகு அவர்களுக்கு கீழே செயல்பட்டவர்களுக்கு வந்து அடுத்த ஆப்ஷன் கிடையாது. என்ன செய்யறது? ஏனென்றா வழிநடத்த ஆட்கள் இல்லை, காசு கொடுக்கவும் ஆட்கள் இல்லை. எனவே நிறைய பேர் வந்து இப்போ அங்கேயும் இங்கேயும் அல்லாடி கொண்டு திரிவினம், என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு தெரியாமல். ஏன்னு சொன்னா முக்கியமான தலைகள் எல்லாம் மாட்டுப்பட்டு போச்சு. எனவே அவர்களுக்குள்ள செயல்பட்டவர்களுக்கு வந்து இப்போ ஒரு பெரிய பிரச்சனையா போகுது. எனவே இப்படியான ஒரு பின்னணியில வந்து இந்த இரண்டு இளைஞர்களுடைய சடலங்களும் மீட்கப்பட்டது வந்து பலத்த சந்தேகங்களை உருவாக்கி இருப்பதாக சொல்லப்படுகிறது. போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகிறார்கள். வெண்ணப்புவ என்று சொல்லப்படுற இடத்துல இன்று காலை ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்குது. என்னென்னு சொன்னா ஒருத்தர் போயிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல சைன் வச்சுட்டு வந்திருக்கார். அவருக்கு ஏதோ ஒரு கேஸ் ஒன்று இருந்திருக்குது. அது சம்பந்தமாக போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு சைன் வச்சு போட்டு வெளியில வரையக்குள்ள அவரும் அவருடைய ஃப்ரெண்ட் ஒரு ஆளும் வந்து மோட்டார் சைக்கிள்ல போய் கொண்டு வந்திருக்கணும். அப்ப பின்னால வந்து கார்ல வந்து ஒரு குரூப், ஒரு குழு வந்து துரத்தி கொண்டு வந்திருக்குது. வந்து அவர்களுக்கு மேல மோதி அவர்களை கீழே விழுத்தி போட்டு பிறகு அவர்கள் மேல மோசமான தாக்குதல்களை மேற்கொண்டிருக்கிறார்கள். துப்பாக்கியாலும் சுட்டிருக்கிறார்கள். அதுல வந்து ஒரு நபர் வந்து அந்த இடத்திலேயே வந்து கொல்லப்பட்டிருக்கார். மற்றவர் வந்து காயங்களுடன் இப்பொழுது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். எனவே இது சம்பந்தமாகவும் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதுல கொல்லப்பட்ட இந்த நபருக்கு பாத்தீங்கன்னு சொன்னா செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி, வார மாசம் ஒன்பதாம் தேதி நீதிமன்றத்துல வந்து ஒரு வழக்கு ஒன்று இருந்ததாம். எனவே அந்த நீதிமன்ற வழக்குல போயிட்டு யாரையாவது காட்டி கொடுத்துருவாரா அல்லது யாராவது உண்மைகளை சொல்லிடுவாரா என்கின்ற சந்தேகத்தின் அடிப்படையில தான் இந்த கொலை இடம்பெற்றிருக்கலாம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே இது சம்பந்தமாக போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். நல்லது அன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் இன்னும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.